வணக்கம். தமிழ் இலக்கணம் இடம் மூன்று வகைப்படும். தன்மை, முன்னிலை, படர்க்கை. தன்மை அப்படின்னு சொல்லும் பொழுது நான், யான் அப்படின்னு சொல்லலாம். அது ஒருமையில் நான், யான், தன்னை குறித்தா அது தன்மை. அதே பன்மையில் வரும்பொழுது நாம், யாம் அப்படின்ட்டு வரும். அதே வினையில் நம்ம பார்த்தோம்னா நான் படித்தேன், படித்தோம், இதெல்லாம் வரக்கூடியது தன்மை. முன்னிலை அப்படின்னா முன்னாடி இருக்கிறவங்கள பார்த்து சொல்கிறது. அதில் ஒருமையில் வரும்போது நீ, நீர், பன்மையில் வரும்போது நீவீர், நீங்கள் அப்படின்னு வரும். அதே வினையில் வரும் பொழுது படித்தாய், படித்தீர், படித்தீர்கள், இது போல் முன்னிலையில் வரும். அதே படர்க்கை அப்படின்னு சொல்லும் பொழுது ரெண்டு பேரும் முன்னாடி இல்லாமல் அடுத்தவர்கள் ஒருமையில் வரும் பொழுது அவன், அவள், அது, பன்மையில் வரும்போது அவர்கள், அவை அப்படின்னு வரும். தன்மை அப்படின்னா தன்னை குறிக்கிறது. முன்னிலை அப்படின்னா முன்னாடி இருக்கிறவங்களை குறிக்கிறது. படர்க்கை என்பது இரண்டு பேர்த்துக்கு இல்லாமல் அப்பாற்பட்டு இருக்கிறவங்கள குறிக்கிறது. அவன், அவன் செய்தான், இவன் படித்தான், அவன் வந்தான், அதுபோல் வரும். அதே வினையில் வரும் பொழுது படித்தான், படித்தாள், வந்தது, அதுபோல் வரும். அதே பன்மையில் வரும்போது படித்தார், படித்தார்கள், வந்தன, இதுபோல் இடம் மட்டும் வரும். இடம் மூன்று, தன்மை, முன்னிலை, படர்க்கை. தன்மை என்றால் தன்னை குறிக்கிறது, முன்னிலை என்றால் முன்னாடி இருக்கிறவங்களை குறிக்கிறது, படர்க்கை என்பது அடுத்த நிலையில் இருக்கிறவங்கள குறிக்கிறது. அப்போ தன்மையிலும் இல்லாமல் முன்னிலையிலும் இல்லாமல் அவன் வந்தான், அவன் போனான், அவன் சென்றான், அவன்தான் இப்படி சொன்னான் அப்படின்னு அடுத்தவர்களை பற்றி சொல்வதற்கு பேர் படர்க்கையாகும். நன்றி.